மாணவர்களே, அனைவரையும் மூன்றாம் பருவத்திற்கு வரவேற்கிறேன்.
Sir, sir, thank you.
so இந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த பருவத்தில் வந்து நீங்கள் நல்லா படித்து மூன்றாம் பருவத்தில் நல்ல மதிப்பெண்கள் எடுக்கணும் அப்படின்னு நான் உங்களை எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். ஸோ அந்த குறும்புத்தனத்தையெல்லாம் கொஞ்சம் சுருட்டி வச்சுட்டு சரியா சொல்கிறத சரியாக படிச்சுட்டு வந்துடணும். சரி மாணவர்களே, இன்னைக்கு நம்ம மூன்றாம் பருவத்துக்கு நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க. அதில் முதல் பாடமே வந்து நம்மளுக்கு ஒரு அருமையான பாடமாக கொடுத்துருக்குறாங்க. தம்பி என்ன பாரு சாமி, முதல் பாடமே நமக்கு ஒரு அருமையான பாடமாக கடைசியா இருக்கக்கூடிய ஒரு 10 வரிகள் வந்து நமக்கு மனப்பாட பகுதியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 10 வரிகளை நம்ம என்ன பண்ணணும்?
படிக்கணும், பாட்டு பாடணும்.
மனப்பாடம் படிக்கணும், மனப்பாடம் பண்ணணும். அப்ப மனப்பாடம் பண்றதுக்கு ஒரு பாடல் வடிவில் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு மனப்பாடம் பண்றதுக்கு எளிமையா இருக்குமா இருக்காதா?
இருக்கும் சார்.
இருக்குமா பாப்பா?
இருக்கும் சார்.
ஸோ நம்ம ஒரு பாட்டா கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அனிஸ்காவுக்கும் பாடுறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால இந்த 10 வரிகளையும் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, துரைமுருகன் என்ன பண்ண போறோம்?
தமிழ் படி பாட போறோம்.
பாட போறோம். ஸோ இந்த பாட்டை பாடி முடிக்கிறதுக்குள்ள இது என்ன பாடல் அப்படிங்கறத வந்து நீங்க கண்டுபிடிக்கணும்.
சார்.
கண்டுபிடிச்சிருவீங்களா? புல்வெளியெல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம், கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம். புல்வெளியெல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம், கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம். பாட்டு தமிழ் பாட்டு பாடாத கேட்டு ஆடிடும் விளையாடிடும் சின்ன பூவே நீ பாடு. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசி தீர, அண்ணல் காந்தி சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்று கோலாக. அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசி தீர, அண்ணல் காந்தி சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்று கோலாக. பாட்டு தமிழ் பாட்டு பாடாத கேட்டு ஆடிடும் விளையாடிடும் சின்ன பூவே நீ பாடு. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. ஏ மானே மாங்குயிலே உன் மனசுல என்ன குறை, இந்த பாடத்தை நீ படிச்சா தெளிவாகும் நம் பெருமை. எட்டு திசையாவும் கட்டி அரசாண்ட நம் பெருமையை படிப்பாயோ. கருப்பு நிலா நீதான் கலங்குவதே, துளி துளியாய் கண்ணீர் விழுவதே. நாளை வரும் பொழுது இந்த பாட்டை நீங்க எல்லாரும் பாடி மனப்பாடம் செய்து கொண்டு வர வேண்டும். கருப்பு நிலா பாட்டு இல்லையா? ஐயோ, அதுல இருந்து இசையை மட்டும் எடுத்துக்கங்கய்யா, வரிகள் இந்த வரிகளை போட்டுக்குங்க. வாய்ஸ்.